Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு breakfast ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் 2-3 நாள் இந்த ரெசிபி எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் வந்து நல்லாவே ஆகும். இது வந்து ஹெல்த்தியானதும் கொடுங்க, அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரைக்கப்பளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து இதை வந்து ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசி எடுத்துகிட்டு இதை தண்ணி சேர்த்து ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. பயிரை வந்து நல்லா ஊறி வந்துடணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 12 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி வடிச்சிடலாம். இந்த மாதிரி மெல்லிசான ஒரு காட்டன் டவலில் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பயிர் வந்து நம்மளுக்கு நல்லா முளைச்சி வரும். இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வந்துட்டோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப இறுக்கி கட்டாமல் லைட்டாக வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு சுற்றி வச்சுருங்க. ரொம்ப அழுத்துனா நம்மளுக்கு வந்து பயிர் வந்து முளைப்பு வராது. இந்த மாதிரி லைட்டாக சுற்றி வச்சுருங்க. காற்று படுற மாதிரி தாங்க இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு மேலே வந்து இந்த மாதிரி இதே வடிகட்டி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா முளைப்பு வந்துடும். உங்களுக்கு தண்ணி பதம் இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா இடையில ஒரு தடவை எடுத்து தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 20 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லா பயிர் வந்து முளைக்கட்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது உங்களுக்கு பச்சையாக சாப்பிட விருப்பம் இல்லை, குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இது வந்து வேக வச்சு கூட கொடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட அரை எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம், உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெள்ளரிக்காய் கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதே சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துருவன கேரட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகுத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. மற்ற வெங்காயம், தக்காளி, வெள்ளரிக்காய் வந்து எல்லாமே உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதே அளவு தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்து பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.